ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஸ்ரீ காகபுஜண்ட தேவாய நம. ஓம் சரவணபவாய நம. திரு அதிபராசக்தி அருள்மைந்தர் விஜயகுமார் அவர்களுக்கும் அம்பாள் ஆன்மீக ஞான உலக செயல்முறைகளுக்கு உயர் சேவையாற்ற அன்பர் உருவாக்கிய ஞானசக்தி ஊடகத்துக்கும் மகன் அகத்திய மகரிஷியின் ஜீவநாடி நூலிலிருந்து ஜீவ ஏட்டில் ஆசி விள ஆனந்த நடனமிட்ட ஈசன் பாதம் அடிவணங்கி ஜீவ ஏட்டில் ஆசி தன்னை ஞானமதி அகத்திய மகர்ஷியான் நாட்டிடுவேன். வருகையோடு இளமை நாம அம்பாள் கடாட்ச மைந்தனுக்கும் மகனிவன் உருவாக்கிய ஞானசக்தி ஊடகத்துக்கும் தந்தையாக அகத்திய மகரிஷியான தக்க வழிகாட்டி ஜீவ ஏட்டில் ஆசி உரைப்பேன். உரைக்கவே சோபகிருது கலைதிங்கள் உத்தமனுக்கு இன்னும் நிலைகள் உயர வேண்டி உரைப்பேன். குறைவிலா வருகையோடு இளமை நாம சீடனும் கூறிடுவேன். அருமுகனோடு அம்பாள் கடாட்சம் பெற்றோர் வரையறை இல்லாத ஏகலைவனாய் பெறும் ஞானத்தை வரமாக ஞானியர்களிடத்தில் இனிதே பெற்று திறம்பட உலகோர்க்கு சேவை தெய்வ நெறி காட்டும் உயர்மாந்தனாக ஆகவே ஔஷதமோடு ஆன்மீகமோடு அறத்தோடு பல சூட்சமங்கள் வருவோர்க்கு விளக்கி அற்புதம் நிகழ்த்தும் மகாவரத்தை அகத்தியன் ஞான் அடியவனுக்கு அருட்கொடையாக வழங்கியுள்ளே உள்ளபடி என் மைந்தனிவன் உயர்வாக சத்திய வழி தொடர்ந்து நடந்து கொண்டு சிந்தைபட ஞானசக்தி ஊடகத்தை சிறப்பாக வழி நடத்தி அதன் மூலம் உலகோர்க்கு அரிய பெரிய ஆன்மீக அளவிலாத பல சூட்சும ரகசியங்களை உலகோர்க்கு கொண்டு சென்று வழி நடத்தி உத்தமனாய் ஊடகத்தோடு இவன் புகழும் உயர்ந்தோங்க அகத்தியன் என் பாதுகாப்போடு கூடிய பரிபூரண ஆசி உண்டு உண்டு உண்டான உயர்மைந்தன் உலகத்தில் ஆன்மீக வழி உண்மை வழிகாட்ட வந்த ஒரு குருவாக சத்குரு அரங்கன் திருவடி பற்றி சதா ஞானியர்களின் ஜப தப முறைகள் முறையாக பூஜை செய்து கொண்டு முழுமைபட தர்மத்தை ஆதரிக்கும் மகனுக்கு குறைவில்லாத அருள் பொருள் வளமும் கூறிடுவே நல்லோர்கள் தொடர்புடன் இவன் குடியவர்க்கும் இவன் மக்கட்கும் இல்லவர்க்கும் மகத்துவம் பட இவனை நம்பி இருக்கும் சீடர்கட்கும் சர்வ பாதுகாப்புக்கு செப்பிடுவேன். அகத்தியனின் பரிபூரண ஆசி உண்டு. நேர்த்தியாய் மகனுக்கு இனி வருங்கால நிலவுலகில் பொருள் வளம் கூடி உத்தமமாய் மகனிவன் இவன் குடி கடமை உயர்வாக செய்து கொண்டு ஞானசைகளாய் இன்னவனுக்கு தவழ்ந்த இருசை பகுதிகட்கும் இயம்பிடுவேன் அளவிலா உயர்கடமையாற்றி அவர்கள் கல்வி கல்வி ஞானம் வழி சிறந்து ஆற்றல் பட இவன் குடி ஞானக்குடியாக அகத்தாலோடு பிரியம் குறையாவன் வகைபட இல்லற ஞானியாகவே வலவன் நற்பேறுபட வாழ அகத்தியனின் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி தந்தேன் அப்பனே தொய்வின்றி அனைத்து சூழலிலும் அகத்தியன் என் தயவோடு வாசி வென்ற ஞானவான்கள் பலர் வந்து வலவன் உனக்கு சூட்சவுமாய் வரந்தர வரம் பெற்ற அடியவன் நீ வையகத்தில் வாழும் ஞானியாய் வல்லமை கொண்ட அரங்கனின் பேராற்றல் பெற்ற சீடனாய் சீடனாய் சிறந்தோங்கி செப்பிடுவேன் இந்த கலியில் சித்திமிகப் பெற்று வந்த நோக்கம் பூர்த்தி செய்து அடியவன் நீ ஞானசக்தி ஊடகமோடு உலகத்தில் ஞானியாய் உன்பேறு புகழும் திளைத்து நிலைத்து நிற்க அகத்தியன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஜீவ ஏட்டில் ஆசி விளக்கம் முற்று சுபம்.